இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வெயிலுக்கு ஏற்ற ஸ்பெஷல் ட்ரிங்கோட ரெசிபியை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளவு தான் இந்த வெயிலுக்கு ஜூஸ் குடித்தாலும் இந்த ட்ரிங்க்கு குடிக்கிற அளவுக்கு எந்த ஜூஸும் ஈடாகாதுங்க. நல்ல ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்குற ட்ரிங்க்குன்னு பார்த்துட்டிங்கன்னா இது மட்டும்தாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ட்ரிங்க்கு செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து நல்லா கட்டி தயிர், அதாவது புளிப்பில்லாத தயிர் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் வந்து குருமிளகு பொடி, ஒரே ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இனி அதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. காரத்துக்கு ஏற்ப ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா காரமாக இருந்ததுன்னா அரை பச்சை மிளகா போதுங்க. இனி வந்து புதினா தழை, மல்லித்தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் நம்ம தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. தேவைக்கேற்ப உப்பையும் போட்டு இனி 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இனி அதில் வந்து நமக்கு தேவைக்கேற்ப ஐஸ் க்யூபும் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து லெமன் ஜூஸும் போட்டுக்கலாங்க. லெமன் ஜூஸும் போட்டு மறுபடியும் நம்ம வந்து நல்லா அடிச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த ட்ரிங்க் செய்யறதுக்கு வெளியிலேருந்து தயிர் வாங்கினா பட்டர் இருக்காதுங்க. நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா வீட்டில் இருக்கிற தயிரை தான் யூஸ் பண்ணேன். அதனால் அடிச்செடுக்கும்போது பட்டர் இருந்தது. உங்களுக்கு பட்டர் பிடிக்கும்னா பட்டரோடு அப்படியே நம்ம குடிச்சிக்கலாம், இல்லாட்டினா வடிகட்டி குடிச்சிக்கலாங்க. இனி கிளாஸில் வந்து சர்வ் பண்ணும்போது ஒரு ஐஸ் க்யூபும் போட்டு ரொம்ப கூலாக குடிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாசனையும் டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோட பார்க்கலாம். Thank you.